Dharmapuri SP அலுவலகம் அருகே புதிய பாரி உணவகம் அமைச்சர் MRK Panneerselvam இன்று திறந்து வைத்தார். Dharmapuri SP அலுவலகம் அருகே லக்கியம்பட்டி அரசு மாற்றுத்திறனாளிகள் பள்ளி எதிரில் ஒரே நேரத்தில் 100 பேர் அமர்ந்து சைவம் மற்றும் அசைவ உணவுகள் உட்கொள்ளும் வகையில் ஏசி மயமாக்கப்பட்ட புதிய பாரி உணவகம் திறப்பு விழா நிகழ்ச்சி இன்று நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு நிர்வாக இயக்குநர்கள் கவியரசு நித்யபிரியா தலைமை தாங்கினார். சிவாடி ஊராட்சி மன்ற தலைவரும் திமுக மாவட்ட துணை செயலாளருமான ஆர். ஆறுமுகம், அரசு நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை மாதம்மாள் ஆறுமுகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam கலந்து கொண்டு ஏசி மயமாக்கப்பட்ட புதிய பாரி உணவகத்தை திறந்து வைத்தார். இதில் Dharmapuri கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் தடகம் சுப்பிரமணி, மேற்கு மாவட்ட செயலாளர் பழனியப்பன் மற்றும் Dharmaselvan, AS Shanmugam, KSR Settu, Vaikuntham, Mallamuthu, Duraisamy, Umashankar, Anthonyraj, Venkatesan உள்ளிட்ட திமுக கட்சி நிர்வாகிகள், அரசு ஊழியர்கள், பொதுமக்கள், உணவக பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.